நல்ல முடிவு.
போச்சு வாங்கி
என் புள்ளையே போயிடுச்சு. எதுக்கு மாமா அது நம்மளுக்கு? மாமா அது எதுக்கு நம்மளுக்கு?
எடுக்கிற முடிவு தான் நல்ல முடிவு.
போச்சு வாங்கி
என் புள்ளையே போயிடுச்சு. எதுக்கு மாமா அது நம்மளுக்கு? மாமா அது எதுக்கு நம்மளுக்கு? வேற எதுவுமே எனக்கு என் பொண்ணு
எங்க அண்ணி போய்
சார் 3:20 ஃபோன் பண்றாங்க சார். எங்க வீட்டுக்காரரு
என் புள்ளைய 9 மணிக்கு போய் விட்டேன் நான். என் புள்ள எனக்கு பாய் சொல்லிட்டு போச்சு.
இவங்க தான் சார் கூட்டணும், இவங்க தான் சார் வளர்த்தாங்க. நான் வளர்க்கவே இல்லை சார்.
அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு சார். நான் தான் என் புள்ள எல்லாமே நான் தான், எல்லாமே நான் தான். என் புள்ள என் பேர் தான் சொல்லுவான். அம்மா பேர் கேட்டா அப்பா பேர் சொல்லிட்டா என் வீட்டுக்கார் பேர் சொல்லுவா, உங்க பேர் சொல்ல மாட்டான், என் பேர் தான் சொல்லுவான் என் புள்ள. நான் அவங்க பெரியம்மா
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்
நான் தான் 9 மணிக்கு கிளாஸ்ல விட்டுட்டு பாய் சொல்லிட்டு வரேன். புள்ள பாய் சொல்லிச்சு, புள்ள பாய் சொல்லிச்சு. போய் அப்புறமா 3:09க்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் என் பொண்ணு படிக்கிறா. அவங்க மிஸ் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. என்னென்னு அனுப்புகிறாங்க, ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணி இது லாக் பண்ணியாச்சு, பிள்ளைங்க வந்து சீக்கிரமாக கூட்டு போவாங்கன்னாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மிஸ், என் பொண்ணு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, இவ எல்கேஜி படிக்கிறா. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மெசேஜை பார்த்துட்டு 3:09 மெசேஜ் வந்துக்குது. நான் சாயங்காலம் 3:09 தான் மெசேஜ் வந்துக்குது. அது என் பொண்ணுக்கு, இவளுக்கு வரல. ஏன்
ஆனா எங்க அண்ணி 3 மணிக்கே போயிட்டாங்க.
நான் வந்து கரெக்டாக 3:09 மெசேஜ் வந்துக்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. 3:09 மெசேஜ் வந்துக்குது. நான் தூங்கி இந்த 3:10க்கு எடுத்து பார்த்தா மெசேஜ் வந்துக்குது. நான் எப்பயுமே பார்க்க மாட்டேன், எதை சேர்த்து பார்த்து இவ்வளோ போய் 3, 3:30க்கு 3:25க்கு இவ்வளோ கூட்டின்னு வர போவேன். திடீர்னு என்ன மெசேஜ் வந்து பார்த்தா அப்போ கூட எந்த இன்ஃபர்மேஷன் சொல்லாத, சீக்கிரமாக வந்து புள்ளைய கூட்டுவாங்க, ஸ்கூல் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னாங்க. பிள்ளைங்க ஃபுல்லாக வந்துட்டு வெளியே ஒருத்தர் சொல்கிறாரு, ஏதோ ஒரு குழந்தை செப்டிக் டேங்க் விழுந்துச்சான், அதை மூடி மறைக்கிறதுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறமா நான் ஸ்கூலில் இவங்க கிளாஸில் கேட்குறேன், இந்த என் புள்ளைய எல்கேஜி தானே படிக்குதுன்னு சொல்லிட்டு புள்ளி ஃபஸ்ட்டு இந்த புள்ளையை தான் பார்க்க போவேன் நான். அந்த புள்ளைய விட்டுருவேன் நான். இந்த புள்ளைய போய் எல்கேஜியில் லியாலட்சுமி எங்கன்னு கேட்குறேன். அவங்க கிளாஸில் அவங்க மிஸ் இல்லை, வேறு மிஸ்ஸுக்கிறாங்க. அவங்க மிஸ் என்ன பண்ணணும், இது மாதிரி லியாலட்சுமி ஊந்துச்சு இறந்துச்சுன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இது எத்தனை மணிக்கு நடந்ததுன்னு சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. 11 மணின்றாங்க, 12 மணின்றாங்க, ஒரு எத்தனை மணிக்கு புள்ளைய அடிச்சு சாவச்சாங்க. இந்த செப்டிக் டேங்கில் உந்த புள்ளையா இருப்பாருங்க, செப்டிக் டேங்கில் உந்த புள்ளந்தா இருங்க இருங்க. அந்த மாதிரி ஆச்சு. போய் கிளாஸ் ரூமில் போய் கேட்குறாங்க அவங்க மிஸ்ஸு கிட்ட, லியாலட்சுமி லியாலட்சுமின்றா. அவங்க மிஸ்ஸு திரும்பி கிளாஸ் ரூமில் லியாலட்சுமி லியாலட்சுமி லியாலட்சுமி. நான் புள்ள இருந்தால் தானே வரும். நான் எட்டி எட்டி பார்க்குறேன், என் புள்ளைய காணுமே. நான் வரத்துக்கு முன்னாடியே என் புள்ள வெளியே அப்படியே வாசப்படி மிஸ்ஸு கொண்டு நிற்கும். நேற்று நிற்கவே இல்லை. அவங்க மிஸ் அப்போ கூட சொல்ல, உங்க பொண்ணு இறந்துட்டு எதுவுமே சொல்ல. இன்னொரு மிஸ் கிட்ட போய் இதான் அவங்க அம்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மிஸ் அப்போ கூட சொல்ல. அப்புறமா இங்கே ஒருத்தர் நான் கிளம்புக்குள்ளே சொன்னார், ஏதோ ஒரு குழந்தை செப்டி நாங்கள் மூடி மறைச்சிட்டாங்க இந்த ஸ்கூல்ல. அப்போ எனக்கு தெரிஞ்சுது இது என் புள்ள தான்ட்டு. அப்போ கூட அந்த ஸ்கூலில் அந்த மிஸ் வந்து என் கிட்ட வந்து உன் புள்ள இறந்துச்சு இப்படி தான் போச்சுன்னு சொல்லவே இல்லை. இந்த விஷயம் வந்து 11 மணிக்கு நடந்ததுன்றாங்க. 11 மணியா 12 மணியாது. ஆனால் நியூஸ் ஃபுல்லாக ஓடுது, எங்களுக்கு தெரியல. தூங்கி காண புள்ளைய விட்டுட்டு நியூஸ் உலகமே பார்க்குது. எங்களுக்கு 3:30க்கு தான் எங்களுக்கு. அது நானா போய் அப்பயும் தேடி விட்டுன்னு வர போனேன். அப்போதான் அப்போ கூட சொல்லலை. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி உங்க பிள்ளை இறந்துச்சு. இதை தாண்டி தானே இட்டு போறாங்க, இதை தாண்டி தானே இட்டு போறாங்க, இதை தாண்டி தான் இட்டு போறாங்க.
போறாங்க ஐயா. அண்ணி ஒரே நிமிஷம்.
பேசுகிற 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. என்னன்னு விசாரிப்பாங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தா அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க.
பாருங்க சார்,
கண்டிப்பா
அதுல குழந்தை உழுமா சார்?
நான் பார்த்து நான் கலெக்டர்கிட்ட சொல்லியிருக்கேன். இங்க பாரு, இங்க பாரு, மாமா சொல்ற கேளு,
இல்ல செப்டி டேங்க்ல குழந்தை உழுமான்னு பாருங்க. உழுந்தா கூட ஒரு ஆள் இறங்கி தான் தூக்கணும். இறங்கி தூக்குறது கூட அந்த இடம் இல்ல. என் புள்ளைய அடிச்சு
இதை வச்சுக்கோ. சரி வாங்க, இங்க வா, கார் மாத்து.
சார்,
அதுவும் என் புள்ளியா போச்சு.
சார், கோடி ரூபாய் கொடுத்தா கூட என் பிள்ளைக்கு ஈடே கிடையாது.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அது மாமா சொல்றது கேளு.
வேற குழந்தை இருக்கா?
மாமா
கோடி ரூபாய் கொடுத்தா கூட நம்மளுக்கு அது ஈடே கிடையாது மாமா.
சரி சரி
இப்பதான் பிறந்தது ஒரு குழந்தை பிறந்து ஒரு மாசம் ஆகுது.
இன்னொரு குழந்தை இருக்கா? பையன் என்ன பண்ணாங்க?
பையன் சார்.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
சார், தவமா தவம் கடந்து பெத்தோம் சார். 9 மாசமா குழந்தை இல்லை சார்.
ஆயுத பூஜைக்கு தான் சேர்த்தாங்க ஸ்கூல்ல சேர்த்தாங்க.
9 மாசம் சார் இவ பிறந்தா.
ஆயுத பூஜைக்கு தான் சேர்த்தது.
ரோட்ல போறவங்க வரவங்க கேட்டாங்க, என்னடி ஒரு புழு பூச்சி கூட இல்லையா, ஒரு புழு பூச்சி இல்லையே நாங்க.
ஐயா அவர் மேல பட்டு நான் வாங்கி, நீ வாங்கி, நீ கொடுங்கண்ணா.
ஒரு வாரி குடிக்கிறேன்னா என் பிள்ளைய பிறந்தா.
ஸ்கூல்ல எம்எல்ஏ பார்த்துக்குவாரு. நீங்க அவங்க யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க.
சிசிடி கேமரா பார்க்கணும் சார். நீங்க
3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்கூலு இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அந்த டீச்சரை கேட்கணும் சார்.
இங்க பாரு,
குழந்தைங்களை ப்ரேயர் பண்ண சொல்லிட்டு என் பிள்ளை தூக்கி வந்துட்டான் சார் வெளில.
இங்க பாரு, மாமா சொல்றது கேளு. ஒரு நிமிஷம் கேளு. ஐயா ஒண்ணு கொடுத்து வாங்க, வாங்க.
விடுமா, வாங்கி
அந்த ஸ்கூல்லே மாமா இது
இங்க பாரு,
சரிம்மா, அப்புறம் என்ன? அடுத்த
கலெக்டர் சொல்றாரு பாரு,
பையனை படிக்க வைமா, பையனை
சார்.
ஏமா இருமா.
பண்ணா கூட நான் அனுப்ப மாட்டேன்.
வேற பள்ளிக்கூடத்துல அனுப்பு, வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா நான் பாத்துக்கிறேன்.
நான் பேசிக்கிறேன், நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்,
எம்எல்ஏ சிவா நேற்று இருந்து இங்கதான் இருக்கு.
நான் பேசிக்கிறேன்,
எல்லாமே நல்லா நடக்குது. இந்த பள்ளிக்கூட ஸ்கூல் வந்து எதனா ஒரு உண்டு பண்ணி வைங்க ஐயா. தனியார் கவர்மெண்ட் ஐயா, கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே நல்லா ஐயா.
நீங்க அந்த ஸ்கூலுக்கு ஏதாவது
நான் பேசுறேன், நான் வரேன். இங்கதான்.
வந்து பேசுங்க. அப்ப எடுக்கிற முடிவு தான் ஐயா நல்ல முடிவா இருக்கும்.
புள்ளியா போச்சு, இதை வாங்கி வச்சு புள்ளியா போச்சு.
என் புள்ளையே போயிடுச்சு. எதுக்கு மாமா அது நம்மளுக்கு? மாமா அது எதுக்கு நம்மளுக்கு? நம்ம பிள்ளைய கோடி ரூபாய் கொடுத்தா கூட வாங்க.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.